மறுபடியும் அதிமுக ஒன்றிணைக்கணும்னு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க.
ஆடி மாசம் ஆரம்பிச்சு.
palanisamy சாரும் கொஞ்சம் இறங்கி வர மாதிரியான ஒரு தகவல் சார்.
முதல்ல இதை முடிச்சு, இல்ல முதல்ல இதை முடிச்சிடலாம்.
கை கொடுத்தது மாதிரி.
டேய்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், ஐயா காளிமுத்து அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீன் ஆகாது. மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாகாது. இப்போ இருக்கிற நிலைமை என்னன்னா, கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது. இந்த நிலைமையில இந்த மாதம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மிகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய தருணம் இது. இந்திய தேசத்திற்கு மகாத்மா காந்தி அவர்கள் தேசத்தின் தந்தை சுதந்திரம் வாங்கி கொடுத்து 75 ஆண்டுகள் சுவாச காற்றை நாம் சுவாசிக்கிறோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை அமைத்து போராடி இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திலிருந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் 75 ஆண்டுகள். 17/10/1972 மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் ஏழையவர்களுக்காக, எளியவர்களுக்காக, சாமானியர்களுக்காக, உழைக்கின்ற மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் தொடங்கினார். தொடங்கிய காலத்திலிருந்து அவர் கோட்டையிலே முதலமைச்சராகத்தான் தன் ஆயுள் முழுவதும் இருந்தார். அப்படிப்பட்ட மகத்தான மக்கள் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்திலே 52 ஆண்டுகள் பொன்விழா காண்கின்ற இந்த இயக்கத்திலே புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் ஒரு சாமானியனாக கிளைக்கழக செயலாளராக தன்னுடைய பொது வாழ்க்கை தொடங்கி 50 ஆண்டு காலம் தன்னுடைய அயராத உழைப்பால், விசுவாசத்தால், அம்மா மீது இருக்கிற விசுவாசத்தால், அம்மாவின் ஆன்மாவின் ஆட்சியோடு, புரட்சித் தலைவர் ஆன்மாவின் ஆட்சியோடு, தொண்டர்களின் ஆதரவோடு, மக்களுடைய ஆதரவோடு 4.5 ஆண்டு காலம் எவராலும் அவ்வளவு சாமானியாக நடத்த முடியாது என்று சொல்லுகிற அரசை அம்மாவின் மறைவுக்கு பிறகு தாயை இழந்த பிள்ளைகளுக்கு தாயாக, தலைவனை இழந்த தொண்டர்களுக்கு தொண்டனாக, இன்றைக்கு முதலமைச்சராக, சிறந்த முதலமைச்சராக 4.5 ஆண்டு காலம், அது கொரோனா காலத்திலே தன் உயிரை பற்றி கூட பொருட்படுத்தாமல் இந்த மக்களை காப்பாற்றினார். தொடர்ந்து அவர்தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று இந்த மக்கள் நினைத்தார்கள். ஆனால் அதில் உள்ளடி வேலைகளின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி பொறுப்பை மூன்றாவது முறையாக ஆர்டிக் சாதனை படைக்க இருந்ததை யார் திட்டமிட்டு அந்த ஆட்சி அமைய விடாமல் தடுத்து நிறுத்தியது என்பதை இந்த நாட்டு மக்களுடைய தீர்ப்புக்கே நான் விட்டு விடுகிறேன். ஏனென்றால் மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே edapadiyar தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தீர்ப்பு அளித்தார்கள். 43 தொகுதிகளிலே 1,92,000 வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெற்றிருந்தால் மூன்றாவது முறையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கும். ஆகவே அதை தொடர்ந்து பொதுச் செயலாளராக புரட்சித் தலைவர் ஐயா edapadiyar பொறுப்பேற்று எத்தனையோ வழக்குகளை சந்தித்து நீதிமன்றத்திற்கு சென்று தேர்தல் ஆணையத்துக்கு சென்று இந்த தொண்டர்களெல்லாம் மன உறுதியோடு புரட்சி தமிழரோடு நின்ற காரணத்தினாலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வலிமை பெற்று கொடியை மீட்டி, இரட்டலையை மீட்டி, கட்சியை மீட்டி இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு வழிநடத்தி 2 கோடி தொண்டர்களும் சுவாச காற்று, சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் யாரையும் குறைத்து மதிப்பிட்டோ அவதூறு பரப்புவதற்காக இதை நான் சொல்லவில்லை. வரலாறை நான் நினைவு கூறுகிறேன். 33 ஆண்டு காலம் அம்மா அவர்களோடு இருந்து ஆட்சி நிர்வாகத்திலே முழுமையாக செயல்படுத்தியவர்கள் என்று தனக்குத்தானே பிரச்சாரத்திலே இன்றைக்கு அவர்கள் முன்னிலைப்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் சார்ந்த சமுதாய மக்கள் இன்னும் வறுமை கோட்டிற்கு கீழ்தான் உள்ளார்கள். அவர்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்திற்கும் அவர்களுடைய படுகின்ற கஷ்டங்களுக்கும் தீர்வு காண்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தால் அதை சொல்வதற்கு அவர்கள் தயாரா? ஒன்று. இன்னமும் அவருடைய வாழ்வாதாரத்திலே ஒவ்வொரு நாளும் கல்வியிலே பின்தங்கி, பொருளாதாரத்திலே பின்தங்கி, வறுமை சூழலிலே சிக்கி சின்னமாகி செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கின்றார்களே, அதை நாம் நேரிலே கிராமத்திலே பார்க்கிற போது கண்களிலே கண்ணீர் வருகிறது. அந்த கண்ணீரை துடைப்பதற்கு இவர்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும் என்ன அவர்கள் நடவடிக்கை எடுத்தார்கள் என்று. ஆனால் இந்த பின்புலத்திலே தான் அவர்கள் இந்த மக்களை, பாவப்பட்ட மக்களை, எளிய மக்களை, சாமானிய மக்களை, கண்ணீர் வடிக்கின்ற மக்களை இன்றைக்கு அந்த பின்புலத்தை காட்டி தங்களை வளர்த்து கொண்டார்களே தவிர, இது ஏதோ புதிதாக சொல்லுகிற செய்தி அல்ல. தங்களை வளர்த்து கொண்டார்களே தவிர இந்த பின்புலத்துக்கு காரணமான இந்த சாமானிய மக்களுக்கு ஒரு செம்பு தண்ணீர் கூட எடுத்து கொடுக்கவில்லை என்பதுதான் நிச்சயமான உண்மை. இதை சீர்படுத்த ஏதாவது அவர்கள் முயற்சி எடுத்திருந்தால் நிச்சயமாக இந்த நாடே திரண்டு அவர்கள் பின்னால் நின்றிருக்கும். அவர்கள் எதுவும் செய்யவில்லை. இன்னும் ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன். புரட்சி தலைவரோடும் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடும் அரசியல் பயணத்திலே நம்பிக்கைக்குரிய தளபதிகளாக, மிகச்சிறந்த அரசியல் ஆளுமைகளாக மக்கள் செல்வாக்கோடு களப்பணி ஆற்றி வந்த அன்றைக்கு ஐயா STS அவர்களிடமிருந்து தொடங்கி ஐயா திருநாவுக்கரசர் அவர்கள், அதைத் தொடர்ந்து ஐயா கருப்பசாமி பாண்டியன் அவர்கள், ஐயா காளிமுத்து அவர்கள், அழகு திருநாவுக்கரசு அவர்கள், சேடப்பட்டி முத்தியா அவர்கள், சத்தியமூர்த்தி அவர்கள், துரை தன்ராஜுடைய தகப்பனார் ஐயா துரைராஜ் அவர்கள், ஆமா பரமசிவம் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் போன்ற இன்னும் பல தலைவர்கள் அம்மா காலத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியானதற்கு யார் காரணம்?
அவர்களுடைய அரசியலுடைய பயணத்திலே இன்றைக்கு ஐயா எஸ்டிஎஸ் அவர்கள் இறக்கிற போது யாருமே சென்று பார்க்காத ஒரு நிலையை உருவாக்கினார்கள். இன்றைக்கும் அழகு திருநாவுக்கரசு ஐயா அவருடைய குடும்பத்தை நீங்கள் சென்று பார்த்தீர்களானால் எவ்வளவு வறுமையிலே சிக்கி சின்னாவென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களெல்லாம் இந்த அரசியல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அம்மாவின் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்து உழைத்து உழைத்து, நான் சொல்லுவது அவர்கள் சார்ந்த சமுதாயத்தினுடைய தலைவர்களை மட்டும் நான் குறிப்பிட்டு காட்டுகிறேன், இது அவதூறாக நான் சொல்லவில்லை. ஆகவே இந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக உறுதியாக இன்றைக்கு ஆடி மாதத்திலே தென்காசியிலே சுற்றுப்பயணம் என்ற பெயரிலே சுற்றுலா பயணம் தொடங்கி இருக்கிறார். அவர்கள்தான் காரணம் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அவர்கள் எந்த மேடையிலே விவாதிப்பதற்கு என்னை அழைத்தாலும் நான் அதற்கு தயாராக இருக்கிறேன். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக மக்களுடைய பேராதரவோடு உறுதியாக புரட்சி தமிழர் ஐயா edapadiyar தலைமையிலே ஆட்சி அமைத்து வறுமையை ஒழித்து 8 கோடி தமிழர்களுடைய வளமான வளர்ச்சிக்கு மிகுந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பார்கள் நம்முடைய edapadiyar என்கிற நம்பிக்கையிலே தான் புரட்சி தலைவர் காலத்திலே, புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலே எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதி சமய இன வேறுபாடுக்கு அப்பாற்பட்ட சமதர்மத்தினுடைய அடையாளமாக இருந்ததோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறது. இந்த சுற்றுப்பயணம் ஒரு சுற்றுலா பயணமாகத்தான் இருக்கும். நான் கேட்கிறேன், அவர்களுக்கு இருக்கின்ற வசதிக்கும் வாய்ப்புக்கும் இந்த tamilnadu மக்களுக்கு எவ்வளவோ உதவி இருக்கிற முடியும், சேவை செய்திருக்கிற முடியும். ஆனால் கிடைத்த வாய்ப்புகள் எல்லாம் எதுவுமே செய்யாமல் தற்போது நான் செய்கிறேன் என்று சொன்னால் இது தும்பை விட்டு வாழை பிடிக்கிற கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதைத்தான் இந்த மக்கள் பார்க்கின்றார்கள். ஆகவே அதிகாரம் அவர்கள் கையிலே இருந்த போதும், காலம் அவர்களுக்கு துணையாக நின்ற போதும், அப்பொழுதெல்லாம் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் அப்படியே இருந்தும் இவ்வளவுக்கு பிறகும் அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள் சில பேர்கள் உண்டு. அதையும் நாங்கள் நன்றாக அறிவோம். அவர்களுக்காக இதை நான் உரிமையோடு கேட்கிறேன். அவர்கள் நினைத்திருந்தால் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய மக்கள், வறுமையிலே வாழ்ந்து வருகிறவர்கள், தினந்தோறும் செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கலாமே. ஆனால் எதுவுமே அவர்கள் செய்தது உண்டா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் என்பதை நான் இங்கே தார்மீக உரிமையோடு கேள்வி கேட்கிறேன். நிச்சயமாக நம் மக்களுக்கு அவர்கள் எதுவும் செய்யவும் இல்லை, கடுகளவும் நன்மையும் செய்யவில்லை. ஆனால் நிச்சயமாக உறுதியாக இந்த பின்புலத்தை பயன்படுத்தி அவர்கள் கணக்கில்லாமல் சேர்த்து கொண்டு வைத்துக்கொண்டு அவர்கள் இன்னும் வைத்திருக்கிறார்கள். இப்போது சுற்றுப்பயணம் என்கிற பெயரிலே சுற்றுலா பயணம் வருகிறார்கள். இப்போது மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. ஆகவே tamilnadu மக்களும் சரி, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் சரி, அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் செய்யலாம் செய்யலாங்கிறீங்க. அதிகார இதுலயோ அதிகாரத்திலேயோ ஆட்சியிலையோ அவங்க இல்லாம பின்புலத்துல தானே இருந்திருக்காங்க. அப்ப எப்படி அவங்களால செய்ய முடியும்?
இல்லை, அவங்க தான் இப்போ பிரச்சாரத்தில் முன்னெடுத்து சொல்றாங்க, எனக்கு ஆட்சி நிர்வாகம் எல்லாம் தெரியும்னு. இப்போ எங்களை போன்றவர்களுக்கெல்லாம், இங்கே எம்எல்ஏ இருக்கிறவங்க எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும் அவர்களிடத்துல எப்படி அதிகாரம் மையம் கொண்டிருந்தது என்பது எங்களுக்கு தெரியும். அந்த அதிகாரத்தை அவர்கள் அவர்களுடைய இந்த பின்புலத்தை பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டார்களே தவிர அவர்களை நம்பிய இந்த மக்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள், கரம் தூக்கி விடவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அது இந்த மக்களுக்கு யார் வேண்டுமானால் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும். அவர்களால் பலனடைந்தவர்கள், அவர்களால் வாழ்வு பெற்றவர்கள், அவர்களால் உதவி பெற்றவர்கள், அவர்களால் சேவை பெற்றவர்கள், அவர்களால் வாழ்வு மலர்ந்தவர்கள் என்று யாராவது பட்டியலிட்டு சொன்னால் அதை நான் விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறேன்.
இல்ல சார், அவங்க எடப்பாடி palanisamy ஆட்சி அமைச்சதுக்கு காரணமே சசிகலா தான் அப்படின்றதான் திரும்ப பேசுறாங்க.
இல்லை, இங்க இருக்கிற பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள், நான் உள்பட, இங்க இருக்கிற மாணிக்க உள்பட பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு ஆதரவு கொடுத்ததுனாலதான் அங்க சபாநாயகர் நம்பிக்கை தீர்மானம், அந்த நம்பிக்கை தீர்மானத்துல நிறைவேற்றினாதான் ஆட்சி அமைக்க முடியும். சட்டமன்ற உறுப்பினர்கள் மனதார எடப்பாடியாரை முதலமைச்சராக அம்மாவுடைய மறு வடிவமாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான் அங்கே நாம் 4.5 ஆண்டு காலம் புனித ஆட்சியை புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் கொடுக்க முடிந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான்.
சார், அவங்க திடீர் சுற்றுப்பயணத்துக்கு பின்னால பாஜக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதோ சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
முதல் முறையா
இல்லை, யார் இருந்தாலும் வந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையோடு வலிமையோடு இப்போது சரியான பாதையிலே வெற்றி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது 2026. ஏன்னா இத்தனை பேருமே எல்லாருமே யாரை தாக்குறாங்க, எல்லாருமே எதை விவாதிக்கிறாங்க, எல்லாமே யாரை பற்றி பேசுறாங்க? எடப்பாடியாரை தான் பேசுறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் பேசுறாங்க. ஏன்னா இது ஒரு மக்கள் இயக்கம். இந்த மக்கள் இயக்கத்திலே ஏதேனும் பின்னடைவை ஏற்படுத்தி விடலாமா என்று பகல் கனவு காண்கிறவர்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல, சிக்கலா என்ன கேக்குறாங்கன்னா, அவங்க எடப்பாடி வேண்டாம்னு சொல்லல, எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வாங்கன்னு தானே சொல்றாங்க. அப்ப அதுல என்ன உங்களுக்கு சிரமம் வந்துடும்? நீங்க பதவி கொடுங்க, பதவி கொடுக்காம போங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சட்டத்திட்ட விதிகளின்படி பொதுக்குழு தான் அதிகார மையம். அதிகாரம் படைத்திருக்கிற அந்த பொதுக்குழு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது. தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டது, நீதிமன்றமும் அறிவித்தது. உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு பொதுச் செயலாளராக இங்க புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அம்மாவுடைய திருக்கோயிலுக்கு வருகிற போது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது, 51 சமத்துவ சமுதாய திருமணத்தப்பா. இப்ப அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கணுமா வேண்டாமா?
தேர்தல் ஆணையத்தினுடைய தீர்ப்பை மதிக்கணுமா வேண்டாமா? இப்ப நீங்க செய்யற செயல் மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்குது பொதுச் செயலாளர் எடப்பாடியாருன்னு, உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது பொதுச் செயலாளர் எடப்பாடியாருன்னு. ஆனா நீங்க வந்து கொடியை கட்டிட்டு பொதுச் செயலாளர்னு சொன்னா இதை வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயல், தேர்தல் ஆணையத்தை அவமதிக்கிற செயல், இந்த மக்களை அவமதிக்கிற செயல், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை அவமதிக்கிற செயலாகத்தான் இது பார்க்கப்படுகிறது.
சார், அவங்க சட்ட விதிகளை மீறுறாங்கன்றதுலாம் ரெண்டாவது பாயிண்ட். அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, தொடர்ந்து நம்ம தோக்குறோம், நம்மளுடைய ஓட்டு போகுது, பலம் போகுது, தொண்டர்கள் வலுவில.
வந்து வெளியில வர்றதுக்கு
இல்ல, போன சட்டமன்றத்துல தேர்தல் அப்போ 2021 அவங்க தான் அறிவிச்சாங்க, நான் அரசியலிருந்து ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன், விலகிக் கொள்கிறேன் என்று அவர்கள் அறிவித்தார்கள். இப்போது திடீரென்று அவர்கள் அரசியலில் குதிக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் எதை எடுத்துக்கொள்வது? அன்றைக்கு ஓய்வு பெறுகிறேன் என்று சொன்ன அதை எடுத்துக்கொள்வதா, இன்றைக்கு அரசியலிலே குதிக்கிறேன் என்று சொல்வதை எடுத்துக்கொள்வதா? இதனால் மக்களுக்கு குழப்பம் வருமா அல்லது ஒரு தீர்க்கமான வழி ஏற்படுமா?
அவரே அறிக்கை வெளியிட்டிருக்காரு சார், நான் விளைவிக்கிறேன்னு சொன்னேன், ஆனா ஏத்துக்க நான் திரும்ப வர்றேங்கிறாங்க.
இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று இந்த நாடாளுமன்றத்திலே இன்றைக்கு களம் கண்டிருக்கிறோம். இது பாரத பிரதமருக்கான தேர்தல். ஒரு புறத்திலே மோடி அவர்களும் ஒரு புறத்திலே ராகுல் அவர்களையும் தான் முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் செய்தார்கள். நாங்கள் தமிழகத்துடைய உரிமையை முன்னிலைப்படுத்தி புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையிலே தமிழக காவேரி உரிமை, முல்லை பெரியார் உரிமை, ஜீவாதார உரிமை, கல்வி உரிமை இதையெல்லாம் நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னோம். மக்கள் வந்து பிரதமர் வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் என்கிற அடிப்படையிலே தான் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே அதான் புரட்சி தமிழர் edapadiyar சொன்னார், இந்த தேர்தலிலே எங்களுக்கு பாடம் கற்பிக்கப்பட்டிருக்கிறது, நாங்கள் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு வருகிற தேர்தலிலே தேர்தல் வியூகம் வைத்து முதலமைச்சர் வேட்பாளராக புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முன்னிலைப்படுத்தி இந்த நாட்டு மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையிலே எங்களுடைய தேர்தல் பணி, எங்களுடைய தேர்தல் களம் அமையும் என்பதை நாங்கள் தெளிவான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறோம். ஆகவே இதுல எந்த விதமான குழப்பமும் இல்லை. வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக உறுதியாக இந்த மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டு மக்கள் கைவிட மாட்டார்கள். ஏன்னா 52 ஆண்டுகள் இந்த மக்களுக்கு சேவை செய்திருக்கிற இயக்கம் இது. புரட்சி தலைவர் தொடங்கிய இயக்கம். அம்மாவுடைய ஆன்மா, புரட்சி தலைவருடைய ஆன்மா இந்த இயக்கத்தை காப்பாற்றும், கரையேற்றும், வெற்றி சிம்மாசனத்திலே முதலமைச்சர் அருகிலே எடப்பாடியாரை அமர்த்தும்.
இல்ல சார், எடப்பாடி பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா சசிகலாவே ops சேர்த்துக்கணும்.
எல்லாரையுமே தாய் உள்ளத்தோடு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar வந்து உழைக்கிறவர்களை, துணை நிற்கிறவர்களை, காப்பாற்றுபவர்களை எல்லாமே நம்ம சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இது கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது, அவ்வளவுதான். அதை இதுல வந்து வாய்ப்புகள் இல்லை என்பதை அவரே பலமுறை சொல்லியிருக்கிறார். இன்னும் பெருந்தன்மையாக அவர் பெரியவராக அம்மையார் ஜானகி அம்மையார் அவர்கள் எடுத்த அந்த முடிவை முன்மாதிரியாக கொண்டு அவர்கள் இந்த ஆட்சி வாக்கு சதவீதம் உயர வேண்டும் என்று தூய எண்ணத்தோடு நினைக்கிறார். ஆட்சி மலர வேண்டும் என்று நினைக்கிறார். அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும், இரட்டையிலை வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு அவர் ஆதரவு கொடுத்து அவர் வாழ்த்தலாம் என்பதை புரட்சி தமிழர் எடப்பாடியாரை ஜானகி அம்மையாரை முன்மாதிரியாக கொண்டு அவர் செயல்பட்டால் 2 கோடி தொண்டர்களும் வரவேற்பார்கள் என்பதை புரட்சி தமிழர் edapadiyar பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கார்.
இந்த தேர்தல்
இந்த முன்னாள் அமைச்சர்கள் பலரே இந்த கருத்தை வலியுறுத்தி அவரை சந்திச்சு இது பண்றதா சொல்றாங்க. அந்த தகவல்லாம் உண்மையா சார்? இப்ப சசிகலா.
யாரு எப்படி சொன்னாங்க, எங்க சொன்னாங்க, நீங்க தான் சொல்றீங்க. ஊடகத்துலதான் நீங்க பரபரப்பு செய்திகளுக்காக சொல்றீங்களே தவிர யாரும் சொன்னதா யாரும் எங்கேயும் பேசுனதா எங்களுக்கு தெரியல.
ஆனா தேர்தல் தோல்விக்கான இந்த ஆலோசனை கூட்டத்துல கூட ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம்னு நிறைய தொண்டர்கள்.
இல்ல, அதுல பேசுனதுதான் நான் இப்ப உங்ககிட்ட சொல்றேன். நீங்க உள்ள நடக்கிறது ஒண்ணு, வெளியே பேசுறது ஒண்ணு. உங்களுக்கு எந்த ஆதாரத்துல நீங்க வெளியிடுறீங்கன்னு தெரியல. இப்ப ராமநாதபுரத்துல நான் கலந்துக்கிட்டேன் பொறுப்பாளர் முறையில. நாங்க உள்ள பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே ஐயா சேர்த்துடாதீங்க, நாங்க சுதந்திர காற்று சுவாசிக்கிறோம், எங்களுக்கு இப்பதான் வந்து எங்களுக்கு வந்து உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் நீங்க கொடுக்குறீங்க, நேரடியா எங்களை பாக்குறீங்க, நாங்க உங்களை நேரடியா பாக்குறோம், எங்களுக்கு இப்பதான் எங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்குது, ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா வெளியே பார்த்தா செய்தி வேற மாதிரி போடுறாங்க. இதை யாரை நாங்க குறை சொல்றது, யாரை குற்றம் சொல்றது? அது உண்மை நடந்தது, அதுல பங்கேற்றவன் நான் தான் சாட்சியாக இருக்கிறேன். அதை தான் நான் சொல்றேன். எந்த இடத்துலையும் யாரும் எந்த நிர்வாகியும் எந்த தொண்டரும் வலியுறுத்தலை, யாருமே அதை கோரிக்கையா வைக்கல. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயும் போல வெற்றி பாதையில புரட்சி தமிழர் எடப்பாடி தலைமையில நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சார், நீங்க அவங்க வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, அவங்க யாரும் வாழ்த்து தெரிவிக்கிற நிலைமையில இல்ல. நாங்க ஒன்றிணையணும் ஒண்ணு அப்படிங்கறதான் திரும்ப சொல்றோம். அவங்க மூணா நாலா இருக்குல்ல சார், அதான் சார் பிரச்சனை.
அப்படி இல்லை, நீங்க ஊடகங்கள் தான் அப்படி செய்றீங்களே தவிர மக்கள் எல்லாமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையோடு வலிமையோடு எடப்பாடியார் தலைமையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறது என்பதை அங்கொன்று இங்கொன்றுமாக இருப்பதை நாம் முழுமையான உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆகவே இந்த எக்ஸப்ஷனல் கேசஸ் அதை வந்து நீங்க வந்து ஒரு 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 முழுமையான முடிவா தீர்ப்பா தீர்வா கொண்டு வர முடியாது. ஆகவே இது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் தலைமையில இன்றைக்கு தொண்டர்கள் பயணிப்பதற்கு மன சுத்தியா மன உறுதியா உழைப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இதுல எல்லோரும் வந்து வாழ்த்துவதற்கும் எல்லோரும் வந்து துணை நிற்பதற்கும் எந்த தடையும் இல்லை. ஆனால் அதில் யாரேனும் இடையூறு ஏற்படுத்த வேண்டும் நினைத்தால் அதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் இந்த மக்களும் இடமளிக்க மாட்டார்கள். அவர்கள் கனவு பகல் கனவாக முடியும்.
ஆனா வாக்கிங் போக முடியலண்ணா சொல்றாங்க.
மதுரைக்கு
அதுல
அதான் நேற்றே சொல்லிட்டார்ல, எங்க அண்ணன் சொல்லிட்டார்ல, அவரு எங்க அண்ணன் சொல்லிட்டார்ல சட்டம் ஒழுங்கு பற்றி.
இல்ல, அது கறந்த பால், அது என்ன, அது கறந்த பால், கறந்த பால்
செல்வகுமார் அதெல்லாம் நான் பால் இல்ல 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 இல்ல
உட்காந்துட்டு சொன்னீங்க, உட்காந்து சொன்னீங்களா?
இப்ப அம்மா வந்து கறவை பசு ஆடுலாம் கொடுத்தாங்கல்ல, பொருளாதாரத்தை, கிராம பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக. இப்ப எப்படி பசுமை புரட்சியோ அது மாதிரி வெண்மை புரட்சி ஏற்படுத்துறாங்க. இந்த பாலை ஒரு தடவை கறந்துட்டோம்னா திரும்ப அதுல போய் மடியில போய் சேர்க்க முடியாது. அதை வந்து அவ்வளவுதான், அது கறந்துட்டோம்னா அது முடிஞ்சு போச்சு. அதான் அது வந்து நம்ம ஐயா காளிமுத்து சபாநாயகர் ஐயா சொல்லுவார், நமக்கு அந்த அந்த அளவுக்குலாம் இல்லை. அவர் சொல்லுவார், கறந்த பால் மடி புகாது, மீன் கருவாடாகும், ஆனா கருவாடு மீன் ஆகாது. அதனாலதான் கருவாடு மீன் ஆகாது அப்படின்னா அதுல உள்ள அர்த்தம் என்னன்றத நீங்க புரியுறவங்களுக்கு புரியுங்க.
ஆனா யாரை சொல்றீங்க அதை? சசிகலாவை
நீங்க யார கேட்டீங்களோ
இப்பதான் நீ யாரை கேட்டீங்களோ
காளிமா.
யார கேட்டீங்களோ?
அவ்வளவுதான் சொல்றேன். அண்ணன் சொன்ன மாதிரி யாரை கேட்டீங்களோ அவ்வளவுதான் சொல்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.